சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே நாளை மறுமையிலே கியாமத் நாளன்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எல்லாரையும் பார்த்து இரண்டு கேள்விகள் கேட்பான் என்று சொன்னார்கள். அந்த இரண்டு கேள்விகள் என்ன, அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள், படிப்பினைகள் என்ன என்பதையெல்லாம் இந்த ஹதீஸின் வழியாக நாம் பார்க்க முடிகிறோம். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. புகாரிலே 7382, முஸ்லிம் ஷரீஃபிலே 2787வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யக்பிலுல்லாஹுல் அர்த யௌமல் கியாமா, கியாமத் நாளன்று, மறுமை நாளன்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த பூமியை அப்படியே பிடித்து கொள்ளுவான். தன்னுடைய கண்ட்ரோலிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பூமியை அப்படியே பிடித்து வைத்துக் கொள்ளுவான் என்று சொன்னார்கள். வயத்துவி ஸமாஅ பியமீனிஹி, வானங்களை அல்லாஹு பாயை சுருட்டுவதை போன்று அல்லாஹு சுருட்டி தன்னுடைய வழக்கரத்திலே வைத்துக் கொள்வான். இந்த இடத்துல அல்லாஹு பிடித்து கொள்ளுவான், சுருட்டி வலதுகரத்திலே வைத்துக் கொள்ளுவான் என்பதை வைத்து அல்லாஹுக்கு கையு காலு மூக்கு கண்ணு இருக்குன்னு நம்ம விளங்கிடக்கூடாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய வல்லமையின் மூலியமாக அதை செய்வான் என்பதுதான் அதனுடைய பொருளே தவிர இறைவனுக்கு உருவம் இல்லை என்பது நம்மளுடைய அஸ்திவாரம், ஈமானுடைய அஸ்திவாரம். அல்லாஹுக்கு கண்ணோ மூக்கோ காதோ கையோ காதோ எதுவும் கிடையாது. அல்லாஹ் ஒரு நூறுன் அலா நூர், திருமறையில் அல்லாஹ் சொல்றான், அவன் ஒரு பேரொளி ரஹ்மான். சுவனபதியிலே அல்லாஹ் காட்சியளிப்பான். அது எப்படி காட்சியளிப்பான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் நமக்கு விளக்கி சொல்லும் பொழுது, பூரண சந்திரனை போன்று அல்லாஹ் காட்சியளிப்பான், எல்லாரும் சொர்க்கத்தில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அல்லாஹ் பிடிச்சு வச்சிருக்கான் அப்படிங்கிறனால அவனுக்கு வலது கை இருக்குது, கால் இருக்குது, கை இருக்குன்னு நம்ம விளங்கிடக்கூடாது.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மறுமை நாளன்று பூமியை பிடித்து வைத்துக்கொண்டு வானங்களை பாயை சுருட்டுவதை போன்று சுருட்டி வலக்கரத்திலே வைத்துக்கொண்டு அல்லாஹு சொல்லுவான், சும்ம யகூலு அனல் மலிக், நான் தான் அரசன் என்று சொல்லுவான். இது முதல் ஒன்று. எல்லாரையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், அனல் மலிக், நான் அரசன். எல்லாத்தையும் அழிச்சிருவான் அல்லாஹ், ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அழிச்சிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அனல் மலிக், நான் அரசன். ஐனல் முழுக்குல் அருது, இந்த பூமியில நான் தான் அரசன் சொல்லிட்டு தெரிஞ்சிங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கன்னு கேட்பான். இந்த பூமியில நான் தான் அரசன், நான் தான் ஆட்சி செஞ்சேன், என்னிடத்தில் எல்லாமே இருக்கிறது என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தவர்களெல்லாம் எங்கே என்ற கேள்வியை அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருப்பான். இந்த கேள்விகளை அல்லாஹ் கேட்கின்ற பொழுது யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதை ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் அழிச்சிருவான். இந்த ஹதீஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அறிவித்தார்கள். இந்த ஹதீஸிலிருந்து பல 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 வகையான தகவல்களை நமக்கு தருகின்றார்கள். முதலாவதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி, எந்த ஒரு பொருளையுமே எந்த ஒரு நியமத்தையுமே என்னுடையது எனக்கு சொந்தமானது என்று சொல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. எந்த பொருளையுமே, இது யாருதுங்க, இது என் வீடு, இது யாருதுங்க, இது என் காரு, இது யாருதுங்க, இது என்னோட பணம், இது யாருதுங்க, இது என்னோடதுங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வார்த்தை. பொதுவாகவே நான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வார்த்தை. ஃபிரௌன் என்ன சொன்னா, ஆனா ரப்புக்கும் அலா அப்படின்னா, நான் தான் உயர்ந்த கடவுள் அப்படின்னா, கடவுள் கூட சொல்லலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ், பெரிய கடவுள் அப்படின்னு சொன்னான். அப்ப நிறைய நபர்கள் அன என்று சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சோதிச்சான். சூரத்துல கஹ்ஃப் சொல்லுது, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சோதிச்சதே நான் அறிவாளின்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். உண்மையிலே அறிவாளி தான் மூசா அலைஹிஸ்ஸலாம், உண்மையிலே அறிவாளி தான். இருந்தாலும் கூட அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. உன்னை விட பெரிய அறிவாளி ஹிதர் இருக்காரு, அந்த ஹிதரை போய் பார்த்துட்டு வாங்கன்னு நல்லா அனுப்பி விட்டான். அப்ப இது மாதிரி எனக்கு சொந்தம் என்னுடையது என்ற வார்த்தையும் அல்லாஹுக்கு பிடிக்காது, நான் தான் அப்படிங்கிற அந்த ஆணவ வார்த்தையும் அல்லாஹுக்கு பிடிக்காது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. பிறகு எப்படிங்க சொல்லணும்? நம்ம சொந்தமானதுன்னு சொல்லணும், கூட ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லுங்கிறாங்க.
வீட்டை பார்த்து இது யாருதுன்னு கேட்குறாங்க. இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த வீடு, முடிஞ்சு, வேற ஒன்றும் தேவையில்லை, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த வீடு. காரை பார்த்து யாரு காருங்க? இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாகனம். அதே மாதிரி நமக்கு சொந்தமான எந்த பொருளாக இருக்கட்டும் கேட்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது அப்படின்னு அல்லாஹ் அதோட இணைச்சிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸினுடையாக நமக்கு சொல்றாங்க. சரி, இதுக்கு ஏதாவது இருக்கிறதா, இப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா குர்ஆன்ல அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க குர்ஆன்ல. திருமறையில சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த சபையில பில்கீஸ் ராணியினுடைய சிம்மாசனத்தை எடுத்து வருவது யார் என்பதாக கேள்வி கேட்கும் பொழுது இஃப்ரீத்தும் மினல் ஜின்னு, ஜின்னு சொல்லுச்சு, இந்த சபை கலைவதற்குள் அந்த யமன் நாட்டிலிருந்து அந்த சிம்மாசனத்தை நான் எடுத்துட்டு வந்து தந்துடுறேன் சுலைமான் நபியே அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப சுலைமான் நபி சொன்னாங்க, அது ரொம்ப லேட் ஆயிரும், ஏண்டா அந்த ராணி வந்துட்டு இருக்காங்க, அதுக்குள்ள அவங்க சிம்மாசனம் இங்க வரணும் அப்படின்னு. அது பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைதூரத்துல இருக்கக்கூடியது. சபை கலைவதற்குள்ளே வருவது என்பது பெரிய ஒரு ஆச்சரியம் தானே, அது கூட ரொம்ப நேரமாயிரும் அப்படின்ட்டாங்க. அந்த சபையில இருந்த ஒரு இறைநேசர், காலல்லதி இந்தஹு இல்மும் மினல் கிதாப், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அறிவிஞானம் கொடுக்கப்பட்ட ஒரு இறைநேசர் அதிலே இருந்தார். அவர் சொன்னார், சுலைமான் நபி அவர்களே, உங்களுடைய இமை மூடி திறப்பதற்குள் நான் கொண்டு வர்றேன்றார். நம்மளுடைய கண் இமை இருக்குல்லவா, அது நான் மூடி திறப்பதற்குள்ள நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே போலவே மூடி திறப்பதற்குள் கொண்டு வந்தார். இறைநேசர்களுடைய பவரை பாருங்க, ஜின்னை விட கடுமையான பவரை அல்லாஹ் இறைநேசர்களுக்கு கொடுப்பான் என்பது குர்ஆன் பேசுகிறது. கொண்டு வந்து வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். ஆனா அந்த நேரத்துல மக்கள் கேட்டாங்க, இது எப்படிங்க நீங்க கொண்டு வந்தீங்க, இவ்வளவு பெரிய பவர் ஆற்றல் உங்களுக்கு எங்க இருந்துங்க வந்துச்சுன்னு கேட்கும் பொழுது, அது என்கிட்ட இயற்கையாவே இருந்தது, நான் இதை விட பயங்கரமா செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லல, திருமலையில அழகா அல்லாஹ் சொல்றான், ஹாதா மின் ஃபதுலி ரப்பின்றார், இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த அருட்கொடைன்றார். யார்கிட்ட தூக்கி போட்டாரு? அல்லாஹ்வை கொண்டு வந்து இணைச்சாரு. தன்னுடைய அந்த ஆற்றலை என்ன எனக்கு சொந்தம், என்னாலவே முடியும் அப்படின்னு அவர் சொல்லல. ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. இன்னைக்கு எல்லா வீட்லையும் டைல்ஸ்ல ஒட்டுறமா இல்லையா? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. வீட்டுக்குள்ள போகும்போது வாகனத்துல ஹாதா மின் ஃபதுலி ரப்பி எல்லாம் ஒட்டுறமா இல்லையா? அன்னைக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் குர்ஆன் பதிவாகி, குர்ஆன் பதிவு செய்து வச்சிருக்கிறது. அப்ப தனக்கு கொடுத்த அந்த ஆற்றல் சக்திகளை வந்து தனக்கு சொந்தமாக்கி கொள்ளாமல் அல்லாஹுவோடு அதை இணைக்க வேண்டும் என்பதை குர்ஆன் பேசுது.
இரண்டாவதாக குர்ஆன்ல இன்னொரு விஷயம் இருக்கு. சூரத்துல் கஹ்ஃப்ல துல்கர்னைன் அப்படின்னு ஒரு ஆட்சியாளர், அவர் ஒரு ஊருக்கு போறாரு. உலகத்தையே சுத்தி வந்த ஆட்சியாளர்கள் 4 பேர். அதுல ஒருத்தவங்க துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். அவங்க உலகத்தையே சுத்தி சுத்தி போறாரு. போகும் பொழுது ஒரு இடத்துல யஜூஜ் மாஜூஜுடைய அட்டூழியங்களும் அநியாயங்களும் தாங்க முடியல. இது கியாமத்தினாலுடைய பெரிய அடையாளங்கள ஒரு அடையாளம். இந்த யஜூஜ் மாஜூஜுங்கிற ஒரு கூட்டம் வரும், மக்களுக்கு ரொம்ப தொந்தரவுகள் தொல்லைகள் கொடுக்கும். ஹதீஸ்ல வருது, அது ஒரு பெரிய விஷயம். அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, எந்த அளவு இருப்பாங்க, எல்லா விஷயங்களுமே இருக்கு. அதை இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு சொல்லுவோம். அப்ப அந்த கூட்டத்தினுடைய அட்டூழியங்கள் தாங்க முடியாம அந்த மக்கள் வந்து வந்த அரசரிடத்துல, துல்கர்னைன் இடத்துல வந்து சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு சுவர் ஒன்றை கட்டி கொடுங்கள். தினமும் வந்து எங்களுடைய ஊர்களில் விவசாய நிலங்களை எல்லாம் பாழுபடுத்தி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி எங்களுடைய வீடுகளை சேதாரப்படுத்தி எங்களுக்கும் நோவினை தருகிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் எல்லா வந்த படைகளோடு எல்லாம் சேர்ந்து எல்லா ஒரு அற்புதமான ஒரு சுவர், அல்லாஹ் ஜல்லஷானஹு அப்படிப்பட்ட ஒரு சுவர் யாருமே கட்ட முடியாதுங்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சுவரை என்ன செஞ்சாங்க, கட்டினாங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. தங்கம், வைரம், வைடூரியம், அது இது, செம்பு, இரும்பு, எல்லா உலோகங்களையும் கொண்டு கட்டப்பட்ட அந்த சுவர் கட்டி முடிச்சிட்டாங்க. முடிச்சும் பொழுது அவங்கள்ட்ட அந்த மக்கள் கேட்டாங்க, இவ்வளவு அழகான சுவரை கட்டி முடிச்சிங்களே என்ன அப்படின்னு, எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எனக்கு இருக்கக்கூடிய சக்தி, பவரு, ஆட்சி, அதிகாரம் அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லலை. அவங்க பயன்படுத்தின வார்த்தை குர்ஆன்ல சூரத்துல் கஹ்ஃப்ல இருக்கு, ஹால ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி அப்படின்னாங்க. அவங்க சொன்னது ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இவங்க சொன்னது கால ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, இது என்னுடைய ரப்பினுடைய அருட்கொடை அப்படின்னாங்க. இது என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்த அருட்கொடை, இது என்னுடைய ரப்பனுடைய ரஹ்மத், எனக்கு ஆட்சியை கொடுத்தான், பலத்தை கொடுத்தான், அறிவை கொடுத்தான், மக்களை கொடுத்தான், கட்டக்கூடிய அந்த சக்தியை எனக்கு கொடுத்தான், இது என் ரப்பிடத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் பெருமையா சொல்றான். அல்லாஹ் என்ன செய்யறான்? பெருமையா சொல்றான். இதற்கு நேர் முரணாக ஃபிரௌன் என்ன சொன்னாங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். இந்த மிஸ்ர் தேசத்தினுடைய இந்த ஆர் என்னுடைய, அதாவது அந்த நதி என்னுடைய காலுக்கு கீழே இருக்கிறது என்று பெருமை அடிச்சான். ஹாதா மின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் அப்படின்னா ஃபிரௌன், என் காலுக்கு கீழே ஓடுது அப்படின்றது சொன்னான். அவங்களும் வார்த்தையை பயன்படுத்தினாங்க, இவனும் வார்த்தையை பயன்படுத்தினான். அதே தண்ணியிலே ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். அவர்கள் கடைசி வரைக்கும் பெருமையாக வரக்கூடிய மக்களுடைய நாவிலிருந்து பேசப்படுவார்கள் என்பதை உணர்த்தி காட்டுகிறது. அதுதான் இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபிரௌனை போன்று பெருமை வார்த்தை பேசியவர்கள், ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தவர்கள், பெருமை அடித்தவர்கள், நான் என்று சொன்னவர்கள், ஆணவத்திலே, பெருமையிலே, அகங்காரத்திலே வாழ்ந்தவர்கள் எல்லாரையும் அழித்து விட்டு இப்ப வாங்க அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுறான். இப்ப வாங்க அல்லான்னு கூப்பிடுறான். நான் மலிக் அப்படிங்கிறான் அல்லாஹ். நான் மலிக், நான் அரசன், எங்கே ஆட்சியாளர்கள்? பூமியில நான் அரசன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எங்கே என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு கேட்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்தை தனக்கு சொந்தமாக்கி வைத்து அதன் பிரகாரம் ஆட்சியை நீங்கள் சிறந்த முறையில் சுலைமான் நபியை போன்று, யூசுப் நபியை போன்று, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்தை போன்று, இப்படி குர்ஆனுக்குள்ளே வரக்கூடிய நபிமார்கள் நல்லடியார்களை போன்று நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னானோ, அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுத்தல் புரிவானாக. எதையெல்லாம் தவிர்ந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவு பிறப்பித்தானோ, பெருமைக்குரிய வார்த்தைகள், தனக்கு சொந்தம் என்ற வார்த்தைகள், இவைகளை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நன்னசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.